பார்ஷாலிட்டி, ஒரு பாகுபாடு சார்ந்த ஒரு சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி விசாவுக்கு போறது, அல்லது எப்படி அந்த மாணவர்களுடைய பர்த் சர்டிபிகேட்டுக்கான அந்த அதை எடுக்கிறதுக்கு படுற பாடு, அந்த ஏனென்றால் அங்கே ஒரு ஒரு அடிமை முறையினுடைய ஒரு ஒரு விடயமாக அந்த விடயங்கள் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஆகவே இந்த கல்வி இன்றைக்கு வரைக்கும் திருத்தப்படையில, சட்டமும் திருத்தப்படையில. நினைக்கிறேன். இந்த சிஸ்டம் சேஞ்சுன்னு வந்தவர்கள் இப்போ சிஸ்டத்துக்குள்ள போயின்னு என்ன அந்த சிஸ்டத்தை மீற இல்லாம இருக்கு. அவ்வளவு அவ்வளவுத்துக்கு அது மிக மிக பலமா இருக்கிறதான ஒன்று. ஆகவே இதுல பார்வையாளர்கள் இருட்டுக்க இருக்க, மேடையில் இருக்கிறவர்கள் வெளிச்சத்தில் இருக்கிறதான அந்த முறைமைக்கு எதிரான ஒரு போக்கு அப்போ வந்துட்டுது. கிட்டத்தட்ட அறுபதுகள்லேயே இந்த இல்ல பிரெக்டினுடைய காலத்திலே இந்த படச்சட்ட மேடை என்பது பயனற்ற ஒன்று என்றதான ஒரு எண்ணம் விதைக்கப்பட்ட பிறகும் இப்போதும் எங்களுடைய இந்த அரங்க கல்வி என்பது படச்சட்ட மேடைக்குள்ளே நாடகம் போடுறதான் மிக அற்புதமானதும் அதுதான் நாடகம் என்றும் சொல்றதான ஒரு சூழ்நிலையில் இந்த நிலமில்லாத மேடை என்ற இந்த நிகழ்வு, இந்த இந்த ஆவணப்படமும் மற்றும் மலை தாண்டி கடல் தாண்டி என்ற இந்த நூல் வெளியீடும் இந்த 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 போக்குக்கு எதிரான ஒரு போக்கை எங்கள் முன்னாலே விதைக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நான் அண்மை காலமாக ஒரு விடயத்தை முக்கியமாக வலியுறுத்துவது என்னென்றால், நாங்கள் பார்ஷாலிட்டி, ஒரு பாகுபாடு சார்ந்த ஒரு சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பாகுபாட்டின் அடிப்படையில் தான் இந்த சமூகம் கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதான ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பாகுபாடுதான் எங்களுடைய நியதி என்று நாங்கள் எண்ணுவதான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அதற்கு எதிராக பேசுவதான ஒரு நிலைமையில், அது எதிராக செயற்படுவதான ஒரு நிலைமையை உருவாக்க வேண்டும் என்ற அந்த விடயத்தை பற்றி இப்போது நாங்கள் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலும் இந்த நிகழ்வு முக்கியமானதாக இருக்கிறது. ஏனென்றால் இலங்கையினுடைய வரலாற்றில் பாகுபாட்டினாலேயே ஒரு இனத்தை வைத்திருக்க முடியும் என்று அந்த அரசும் அந்த அரச மேல்மட்டமும் அந்த எலீட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மேற்குடிகளும் இப்போதும் நம்பிக்கொண்டிருக்கிற போது அங்கே ஒரு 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 வகையில் ஒரு சமூக மாற்றத்துக்கான விதைப்பு நடைபெறுகிறது என்பது மிகவும் ஒரு முக்கியமான விடயம். அதை நாங்கள் பாராட்டியாக வேண்டும்.
ஆஹ் நிச்சயமாக அது பாரதி சொன்னது போல ஆடுதல் பாடுதல் ஆதியாங் கலைகளில் ஆஹ் ஈடுபடுபவன் பிறர் ஈன நிலை கண்டு துள்ளுவான். ஆஹ் இதை நாங்கள் அடிக்கடி சொல்றோம், நாங்கள் துள்ளுறதில்லை, நீங்கள் துள்ளுறீங்கள், உண்மையாக உங்களை வாழ்த்த வேணும், உங்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் ஏனென்றால் அந்த பிறர் ஈன நிலை கண்டு துள்ளுகின்ற அந்த நிலைமை மலையகத்திலே உருவாகி இருக்கிறது என்ற அந்த நிலைமையை நினைக்கிற போது மிகவும் உண்மையிலேயே மயிர் கூச்சரிகிறது. அடுத்து இந்த நான் நூலை பற்றியதான விடயங்களுக்கு வருகிறேன். அந்த நூலும் வழமையாக நாங்கள் பார்க்கின்ற அந்த நூலினுடைய அந்த கட்டமைப்புக்குள் இல்லாமல் இருப்பதே எனக்கு அதை அந்த நூலை கவர்ச்சியாக இருப்பதாக தெரிகிறது. எந்த ஆலாபனையும் இல்லை. தாங்கள் எப்படி பயணித்தோம் என்பதை அந்த பயணத்திலிருந்தே ஆரம்பிப்பதான அந்த அந்த முறைமை வந்து ஒரு மிகவும் நல்லதான முறைமை. ஏனென்றால் இப்போது இந்த இன்டலெக்சுவல்ஸ் என்று சொல்லப்படுகிற புலமைவாதிகள் அல்லது புலம்பல்வாதிகள் என்று நான் சொல்லுவது ஏனென்றால் அவர்கள் இந்த விடயத்தை பேசும் முன்னர் பல புலம்பல்களை செய்வார்கள். ஆகவே அந்த அந்த புலம்பல்கள் எதுவும் இல்லாமல் இதை லோகா ஆரம்பிப்பது ஒரு ஒரு மிகவும் ஒரு ஏனென்றால் எங்களுக்கு விடயம்தான் தேவை. என்ன இதை நாங்கள் பேச வந்தோமோ அந்த விடயத்தை தான் பேச வேண்டி இருக்கிறது. அதற்கு அங்கு அவர் சொன்னார், இங்கு இவர் சொன்னார், அல்லது இப்படி சொன்னார் என்று கடைசியா நான் சொல்றது என்னன்னு சொல்ல விடுறதுதான் இப்ப உள்ள நூல்களுடைய அடிப்படையாக இருக்கு. ஆகவே இங்கே இவர்கள் இந்த நூலை மிக அற்புதமான ஒரு மொழிநடையில் எழுதியிருக்கிறார். அந்த மிக அற்புதமாக அந்த அந்த விடயத்தை மட்டுமே, ஏனென்றால் இப்போ இந்த இந்த சோசியல் மீடியா எல்லாம் வந்த பிறகு எங்களுக்கும் எல்லா விடயங்களையும் அவர் ஆலாபனை செய்கிற எல்லாத்தையும் வாசிக்கிறதுக்கான பொறுமை இல்லையான ஒரு நிலைமை வந்துட்டது. இந்த யுகம் வந்து நாங்கள் புத்தகங்களை ஸ்கேன் பண்றோமே ஒழிய வாசிக்கிறது இல்லை. அப்ப அந்த அந்த சூழ்நிலையில விடயத்தை மட்டும் சொல்றதுக்கு ஒரு புது முறையை வந்து லோகா எங்களுக்கு தந்திருக்கிறார். ஏனென்றால் அத அத அந்த விடயத்தை என்ன இப்ப நாங்க ஒரு ஸ்கேனிங் அந்த ஈராவில இருக்கிறோம் என்றால் அந்த ஸ்கேனிங் ஈராவுக்குரிய முறையில அவர் மிக அற்புதமான ஒரு எழுத்து நடையையும் மிக அற்புதமாக அந்த விடயத்தை சொல்லுவதையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர் அந்த சொல்லுகின்ற அந்த விடயங்கள் எனக்கு அடிக்கடி நான் மாணவர்களை ஒரு மூன்று தடவை இந்தியாவுக்கு கூட்டிக் கொண்டு போயிருந்தேன். அவர் சொன்ன அத்தனை விடயங்களும் அந்த அந்த ரிலேட் பண்ணிச்சு. எப்படி விசாவுக்கு போறது, அல்லது எப்படி அந்த மாணவர்களுடைய பர்த் சர்டிபிகேட்டுக்கான அந்த அதை எடுக்கிறதுக்கு படுற பாடு என்றதான அந்த விடயங்கள். கடைசியா விசா ஆபீஸ்ல போயிருக்க ரெண்டு பேருக்கு ரிஜெக்ட் பண்ணுவார். ஏனென்றா அவருக்கு அது இல்லை இது இல்லை. இப்ப நான் கூட்டிக் கொண்டு போனதுல ஒருவர் இந்தியாவில இருந்து இங்க வந்திருந்தார். அவர் இப்ப இன்னும் ஸ்ரீலங்கன் சிட்டிசன் இல்ல, விசா தர இயலாதுன்னு சொல்லி. அப்ப அப்படியான மிக இக்கட்டான சூழ்நிலைகளை எல்லாம் இந்த இதிலே அவர் விவரித்திருக்கிறார். அந்த விவரிப்பின் ஊடாக துரதிருஷ்டவசமாக இந்த பாகுபாட்டினுடைய உச்சமாக இருக்கின்ற அந்த பல விடயங்கள் அந்த சமூகத்தை எவ்வாறு பாதித்திருக்கிறது என்பதையும் எங்களுக்கு அதில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பிள்ளையினுடைய தாயும் தந்தையுமே வேறு வேறாக இருக்கிறார்கள். பிள்ளை வேறொரு இடத்திலே வளர்கிறது. அந்த பர்த் சர்டிபிகேட்டை எடுக்கிறது என்றதுக்காக அந்த தாயை தேடுவதும் தந்தையை தேடுவதுமான ஒரு பணியையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த அது ஒரு ஒரு சமூகத்தினுடைய ம மலைய சமூகத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு மிக முக்கியமான ஆழமான பிரச்சனையை வந்து அவர்கள் ஹேண்டில் பண்றார்கள். இன்னொரு வகையில் அந்த ஆண்டான் அடிமை ஒரு ஐசியை வாங்கி இன்னொரு ஆள் வச்சிருக்கிறார், தாயிடம் அந்த ஐசி இல்லை. அப்ப அந்த ஐசியை தேடின பயணமே ஒரு பெரிய பயணமா இருக்குது. அந்த ஐசியை அப்படி அவர் வச்சிருக்கே இல்லை. அதனால் அந்த ஏனென்றால் அங்கே ஒரு ஒரு அடிமை முறையினுடைய ஒரு ஒரு விடயமாக அந்த விடயங்கள் இருப்பதை பார்க்கக்கூடியதா இருக்குது. ஆகவே அந்த அந்த ஒரு ஒரு குரூப்பை அதுவும் ஒரு ஒரு வகையில் இந்த சமூகங்களாலே பார்க்கப்படாத ஒரு விடயத்தை அல்லது அந்த குழுவை இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போகிற போது இருக்கு அந்த எங்கள்கிட்ட பல சட்டங்கள், அம்மா கிட்ட நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கணும், அப்பாட்டே நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கணும் ஒரு பிள்ளைய கொண்டு போறோம். ஆனா அந்த அம்மாவும் அப்பாவும் அந்த பிள்ளைக்கு பொறுப்பு இல்லை உண்மையா இந்த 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 சமூகத்துல. ஆனால் அவர்களிடம் தான் நாங்கள் ஒப்ஜெக்ஷன் வாங்க நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கணும். அவை இந்த இந்த முரண்பாடுகளுக்கு ஊடாகவே அவர்களுடைய அந்த பயணத்தை மிக அற்புதமாக பதிவு செய்திருக்கேன். எனக்கு நான் கூட்டிக் கொண்டு போய் இருந்த அத்தனை பிரச்சனைகளும் அவர் அவர் சொல்றது மிக எனக்கு ஒரு நெருக்கமான உணர்வை வந்து தந்திருந்தது. அதே போல இந்த யாரோ ஒரு மாணவன் எழுதியிருந்தார் நினைக்கிறேன், இந்த இந்தியாவில இந்தியாவினுடைய என்னன்னா நாங்கள்லாம் எங்க இலங்கையை வந்து முழுவதுமாக இந்த அடிமைப்படுத்தி நாங்கள் ஒரு அடிமை சாசனத்துக்குள்ளேயே இயங்கினதால எங்களுக்கு யூனிஃபார்ம்ன்றது ஒரு முக்கியமான விடயமா இருக்குது. ஏன் யூனிஃபார்ம் வச்சுக்கன்னா எங்களை அடையாளப்படுத்தி தன்னை தன்னுடைய எல்லா வேலைகளையும் செய்யறதுக்கான ஒரு பணியா தான் எங்களை. அப்ப எங்களோட ஸ்கூல் வந்து வெள்ளை இல்லாட்டி நாங்க ஸ்கூல் இல்லையே நினைக்கிறோம். ஆனா இந்தியாவுக்கு போனா அங்க வெவ்வேறு கலர்ல இருக்கும், அவன் அவன் கல்ச்சருக்குரியதான அந்த யூனிஃபார்ம் இருக்கும். ஆகவே அந்த வெள்ளை உடுப்பில தான் விடிய பாடசாலை நடக்க வேணும்ன்றது இல்லை. அது அந்த அதுல ஒரு மாணவன் சொல்லியிருக்கேன், நாங்க போனோம் அது சிமிக்கி போட்டிருக்கீங்க, அவன் கல்ச்சருக்குரியதான உடைகளை போட்டிருக்கீங்க. ஆகவே அது எங்களுக்கு பார்க்க அதிசயமா இருந்தது. ஏனென்றால் எங்களுக்கு எங்களை அறியாமலே இதை வந்து ஒகஸ்டா போல் சொல்றார், எங்களை அறியாமலே ஒடுக்குமுறையான எங்களுடைய தலையில வந்து குந்தி இருப்பான்.
அப்ப நாங்கள் அதுதான் எங்களுக்கு சரியானது. அதாவது உலகத்திலேயே திறமான ஒரு விஷயத்தை செய்யிருக்கோம். ஆனால் இந்த இந்த வெள்ளைக்காரன் செய்த அந்த வேலை என்னென்றால் என்ன, எங்களுடைய மனதிலேயும் எங்களுடைய மூளையிலேயும் அடிமையா இருத்தலையே ஏற்றுக்கொள்வதான ஒரு ஒரு பணியை வந்து செய்திருக்கான். அதுக்கு முறையாக கொண்டு வந்த ஒரு விடயம் கல்வி. அந்த கல்வி இன்றைக்கு வரைக்கும் திருத்தப்படையில, சட்டமும் திருத்தப்படையில நினைக்கிறேன் தேவராஜா சார் இருக்கிறார். அந்த சட்டமும் எங்களுக்கு திருத்தப்படையில. எப்படி ஒரு அடிமையை நாங்கள் வைத்திருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சட்டத்தை ஒரு அரசு கொண்டு வந்ததோ அதையே நாங்கள் தொடர்ச்சியாக எழுபது வருஷமாக எண்பது வருஷமாக நாங்கள் அதை பின்தொடர்கிறோம் என்பதுதான் அவலமான நிலைமை. ஆகவே அந்த நான் நினைக்கிறேன் அந்த மாணவர்களுக்கு அது வந்திருக்கும். ஏனென்றால் எப்படி ஒரு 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 நாள், ஏனென்றால் எங்களுடைய தேசத்துக்கு இந்த வெள்ளை உடுப்பும் யூனிஃபார்மும் பொருத்தம் இல்லை, முக்கியமா வடக்குக்கு. அப்ப முதல்ல சொன்னார், வயல் வெட்டுற நேரத்துல எல்லாம் நாங்கள் வேற யூனிஃபார்ம் தான் எங்களுக்கு தேவை. அல்லாத எங்களுடைய இந்த புழுதியான இடங்கள்ல வந்து இந்த வெள்ளை யூனிஃபார்ம் தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் நாங்கள் வீட்டை துவைக்கிறோம். ஏனென்றால் அவ்வளவு புழுதியோட புள்ள வருது, சொக்ஸ துவைக்கலாம் இருக்க. ஆகவே ஆனால் நாங்கள் அதைத்தான் முறையா வச்சிருக்கிறோம். அதான் சரியான முறை, அதான் சிஸ்டம். அந்த சிஸ்டத்தை மீறக்கூடாதுன்றதான இருக்கு. ஆகவே சிஸ்டத்தை மீறலாம் என்பது இந்த பயணத்திலே அவர்கள் எங்களுக்கு சொல்லுகிற விடயமாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் சிஸ்டம் பிழையா இருக்குது. சிஸ்டம் சேஞ்சுன்னு வந்தவர்களே இப்போ சிஸ்டத்துக்குள்ள போயின என்ன அந்த சிஸ்டத்தை மீற இல்லாம இருக்கு. அவ்வளவு அவ்வளவுத்துக்கு அது மிக மிக பலமா இருக்கிறதான ஒன்று. ஆகவே இந்த சிஸ்டத்தை மீற முடியும் என்ற அந்த எண்ணத்தை வந்து இந்த ஆஹ் மாணவர்களும் ஆஹ் இந்த நாடக குழுவும் எங்களுக்கு தந்திருப்பது மிக மகிழ்ச்சியான விடயம். அவர்களுடைய வார்த்தைகளிலும் அவர்களுடைய நினைவுகளையும் பதிவு செய்ததும் இந்த பதிவு முறையும் வந்து மிக அற்புதம். ஆனால் இது மெயின் ஸ்ட்ரீம் கிடையாது. ஏனென்றால் நான் இப்போ ஃபேஸ் பண்ற ஒரு பிரச்சனை, அந்த ஒரு சாட்டர்டே நாடக விழா கொண்டு வந்துட்டு அது நீங்க அந்த டிக்டாக்ல போடுற மாதிரி உங்களோட வீடியோ வேற இல்லை, அல்லது இந்த டிக்டாக்குக்கு அந்த இன்ஸ்டாகிராமுக்கு ஏற்றதான் நீங்கள் வீடியோ எடுக்கல, அது தேவையில்லை எங்களுக்கு. நாங்கள் எங்களுக்கான ஒரு முறைமையை உருவாக்க வேணும், எங்களுக்கான இந்த பாடத்தை பதிவை வந்து செய்ய வேணும். அந்த இந்த பதிவும் அற்புதமான பதிவு. ஏனென்றால் அதை என்ன சொல்லுவார், ஒரு மிகைப்படுத்தல் கிடையாது, வளமையான சினிமேட்டிக் அந்த தன்மை கிடையாது. அதே போல இந்த பதிவு பற்றியதாக எங்களுக்கு இந்த வெஸ்டர்ன் கன்செப்ட்ல வந்த விடயங்கள் இல்லை. ஏனென்றால் அப்படி போட்டால் இது வந்து ஸ்பீட் பண்ணி இருக்கணும் கன்னடங்கள்ல, ஏன்னா அப்படி ஜம் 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 ஜம்னு போய் அப்படியே ரஜினி வர்ற மாதிரி வந்திருக்கணும். ஆகவே அது இல்லை, இது வந்து வேறு ஒரு விடயத்தை பேசுது, வேற ஒரு மொழி இங்கே தேவை, மோ வேற ஒரு வகையான ஒரு முறைமை கூடாகவே இது பார்க்கப்பட வேண்டும். ஆகவே எங்களுடைய சிந்தனை மாற்றத்திற்கு இந்த அமெரிக்கன் பேஸ் சோசியல் மீடியா ட்ரெண்டில் நாங்கள் அந்த சிந்தனை மாற்றத்தை செய்ய இயலாது.
ஆகவே அதை நாங்கள் முதல்ல புரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்ப நாங்கள் எங்களுக்கான ஒரு முறைமையான ஒரு தொடர்பாடலைத்தான் நாங்கள் ஏற்படுத்த வேண்டியதாக இருக்கும். ஆகவே அந்த அந்த விடயம் எனக்கு பல விடயங்கள் இதிலே நல்ல விடயங்களாக தெரிந்தது. ஆகவே அதை பார்க்க வேண்டும். நீங்கள் அச்சப்படாதீர்கள், உங்களை யாரும் பதிவு செய்ய மாட்டார்கள். நீங்களே உங்களை பதிவு செய்யுங்கள். வரலாறு உங்களை பேசும். நான் அடிக்கடி சொல்றது, நாடகம் செய்யாதவர்கள் நாடக பாடத்திட்டத்தில் இருக்கிறார்கள், நாடக ஆளுமைகளாக இருக்கிறார்கள். அந்த பாடத்திட்டத்தை கொளுத்த வேணும். அதை அதை வெகு விரைவில் நாம் கொளுத்துவோம். நீங்கள் அந்த பாடத்திட்டத்தின் வரலாறாக வருவீர்கள் என்ற விடயத்தை சொல்லி நாங்கள் நிறைவு செய்கிறேன். நன்றி.